முறையே எங்கள் அன்பு சகோதரர் திரு எம் முரளி என்கின்ற ரஜினி முருகன், ரஜினி முருகன் சுவையான டீ, சூடான டீ, சுவை பறக்கின்ற டீ என்று சொல்லக்கூடிய அருமைத்த அன்பு சகோதரர்களுக்கு எங்கள் கலைஞரின் சார்பாக நன்றிகள் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டிலே கிட்டத்தட்ட எங்களுக்கு நாற்பத்தி ஏழு நாட்களுக்கு வேலூர், ஆரணி, சேத்பட்டு, செஞ்சி, வந்தவாசி பல மாவட்டங்களிலும் பல தாலுகாகளிலும் எங்கள் நாடக மன்றத்தை அறிமுகப்படுத்தி அன்பு சகோதரர் திரு ரஜினி முருகன், திரு எம் முரளி ரஜினி முருகன் என்று சொல்லுடைய அண்ணா எங்கள் கம்பெனி ஏஜென்ட் அவளை பாராட்டி எங்கள் நாடகங்களின் சார்பாக நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நாடக மேடையை மிக சிறப்பாக அமைத்து கொடுத்திருக்கின்ற உயர்ந்த திரு Gopinath, Gopinath sound service, Gopinath sound service நிலையத்தாருக்கு எங்கள் கலைஞரின் சார்பாக அன்பான வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு அடியன் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் சிங்கனது கிராமத்தைச் சேர்ந்த அடிய நகைச்சுவை நடிகர் பி கருணாநிதி என்னை பாராட்டி கோபிநாத் சவுண்ட் சர்வீஸ் நிலையத்தார் என்னை பாராட்டி நூறு ரூபாய் கொடுத்து அன்பளிப்பு சேர்க்கின்றார்கள். அன்றைய கலைக்குழு சார்பாக அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.